அந்த வீட்டில் இருக்க வரைக்கும் சமைப்போம், அதை திங்கிறதுக்கு கூட ஒழுங்கா முடியாது. படுபாவை பையன் குடிச்சுப்புட்டு வந்து என்ன அடி அடிப்பான். ஆனால் இப்போ பாரு, அங்கே அம்புட்டு கஷ்டப்பட்டதா என்னவோ, இந்த வீட்டில் இம்புட்டு சொகுசு, வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு ஒரு ஆள், பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு ஆள், வீடு வாச கூட்ட ஆள். நம்ம சமைச்சோமா, அவர் இருக்கும்போது வேலை செஞ்ச மாதிரி நடிச்சோமா, நேர நேரத்துக்கு உள்ளே இறக்கணுமா. அடடடடடா, இப்படியாப்பட்ட வாழ்க்கைய அந்த பத்திரக்காளி எப்படித்தான் விட்டுக்கிட்டு இருந்தாலும் அவளுக்கு அவன் மண்டைய போட்ட நேரம் தான் நம்ம வாழ்க்கையில பூ வசந்தம் பூக்கூன்னு தெரியாம போச்சு. அப்பயே தெரிஞ்சிருந்தா அவளை நானே வீடு பூந்து வந்து போட்டிருப்பேனே. ஏதோ வெளிச்சடிச்சு இந்த இடத்துல யாரோ நின்ன மாதிரி இருந்துச்சு, யாரையும் காணோம். பிரம்ம. அது மட்டும் இல்ல, அவ பொழைக்க தெரியாதவ புருஷங்கிட்ட நம்ம உண்மையை சொன்னா காசு வாங்க முடியுமா? அவங்கிட்ட வாயில வந்து பொய்யெல்லாம் அடிச்சு விடணும், அப்பதான் கொடுப்பான். அது மட்டுமா, நடிக்கணும். நடிச்சா மட்டும்தான் அந்த காலத்துல எல்லாம் வேலைக்காகும். நடிக்க தெரியாதவ, அதனாலதான் பாதியில அல்ப வயசுல போய் சேர்ந்துட்டா. மறுபடியும் ஏதோ வெளிச்சம் அடிச்ச மாதிரியே இருந்துச்சு, ஒன்னுத்தையுமே காணுமே. இப்படியாப்பட்ட புருஷன் கிடைக்கிறதுக்காக கொடுத்து வச்சிருக்கணும். என்னையெல்லாம் கேட்டா சொந்த பந்தத்துக்கு ஒரு காப்பி தண்ணி கூட போட்டு கொடுக்க மாட்டேன். அப்படியாப்பட்ட எனக்கு ஏத்த மாதிரி புருஷன் கிடைச்சிருக்காரு. இவளுக்கெல்லாம் இப்படியாப்பட்ட புருஷன் கிடைச்சிருக்காருன்னா அவருக்கு கோயில் கட்டி கும்பிடணும். அதை விட்டுவிட்டு பாவி அடுத்தவங்கிட்ட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம். அதான் கடவுளா பார்த்து சரியான தண்டனை கொடுத்துருக்கு இவளுக்கு. ஐயோ, கண்ணுக்கிட்டயே வெளிச்சடிக்குதே. நீ என்ன பொழைக்க தெரியாதனவ, அவனுக்கு கோயில் கட்டுனுவ, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு பொறுமையா இருப்பனா உன்னைய? என்ன அம்மா கத்துற சத்தம் கேட்டுட்டு இருக்கு? அம்மா குரல் தான் கேக்குது. என்னாச்சு? நல்லா தானே இருந்தாங்க? அம்மாக்கு ஏதோ ஆயிடுச்சு போலயே. அம்மா, காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, கழுத்துல இருந்து காலிடு, முடியல, மூச்சு விட முடியல. அம்மா அம்மா அம்மா, என்னம்மா ஆச்சு? அம்மா எந்திரிங்க. அம்மா, ஐயோ, என்ன நீ நிக்கிற? பத்திரகாளி எங்க? அவ எங்க? என்னம்மா சொல்றீங்க? என் மக கொஞ்ச நேரத்துல உங்க அம்மா வந்தாடி, அவ என்னைய கழுத்துல கால வச்சு அடி அடி அடிச்சுட்டாடி, முடியலடி. ஐயோ அம்மா, அவங்க இறந்துட்டாங்க. என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? இல்லடி, அவ சாவல, அவ சொல்றதா இருக்கா, இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கா. என்னைய கழுத்தை பிடிச்சிட்டாடி, கழுத்தை பிடிச்சிட்டா. அம்மா அவங்க செத்துட்டாங்கம்மா, அவங்க பிரம்மையா இருக்கும். ஏய் நான் போய் சொல்றேடி, உண்மையாலடி, அடிச்சாடி இப்ப கூட வலிக்குது. அம்மா பகல் நேரத்துல தூங்க கூடாதுமா, பகல் கனவு இப்படிதான் வரும். அதெல்லாம் நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க, சரியா? எந்திரிங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க உள்ள போய், அப்புறம் எல்லாம் சரியா போயிடும். நீ என்ன பண்ற? வெளியே பாத்திரம் கழுவிட்டு இருக்கேம்மா.
நீ பாத்திரம் கழுவ கூடாது, இங்கே வந்து உட்காரு, இங்கே என் கண்ணு முன்னாடி உட்காரு. அவ வந்துருவா, என்னை கொன்னுருவா. ஐயோ அம்மா, பாத்திரம் ஊறுபட்டது கிடக்கு, இன்னும் கழுவ கூட இல்ல. அப்புறம் மதியானத்துக்கு சமைக்க முடியாது, அப்புறம் நைட்டுக்கு சமைக்க முடியாது. ஏய் உனக்கு நான் அம்மாடி, ஏன் பச்சை தான் நீ கேட்கணும், ஒழுங்கா வந்து உட்காருடி. ஷோ சரிம்மா. ஐயோ அம்மா, கழுத்தை பிடிச்சி நெரிச்சு விட்டாளே. அம்மா முடியலடா சாமி. நேற்று தானே அமாவாசை, அவளுக்கு படையில போட்டிருந்துருக்கணும், போடாம விட்டுவிட்டோம். அதான் இன்னைக்கு வந்து என்ன அடிச்சு துவைச்சிட்டாளே. அம்மா
எக்ஸ்கியூஸ் மீ, வாங்க சார். என்ன கிளாஸ் ஹவர்ஸ்ல இங்க சுத்திட்டு இருக்கீங்க? பிரின்சிக்கு ஃபோன் போடவா? ஏன் இப்படி? இல்ல ஆஃபீஸ் டியூட்டில இருக்கவங்களாம் வேலை செய்யறோம், நீங்களும் ஜாலியா சுத்துறீங்களே, அதான். பொது சேவை மலைச்சாரில தூவி விட்டு போக வேண்டியதானே? அது அப்புறம் தூவலாம். இது ஒரு ஸ்டூடெண்டோட ஃபீஸு, இதை கட்டணும், அதுக்கு தான் வந்தேன். யாரோடது சார்? அரசுல பண்ணிட்டு இருக்கு, நம்ம ஊர் பக்கம் தான் அந்த பொண்ணு. அவங்க ஹஸ்பண்ட் ஏதோ வெளியே இருக்காங்களாமா, அதான் அமௌண்ட் கட்ட சொல்லி எனக்கு போட்டு விட்டாங்க. அதான் இப்போ விட்ரா பண்ணி கொண்டு வந்தேன். இந்தாங்க. எவ்வளோ சார் இருக்கு? நோட்ஸுக்குமே சேர்த்து இருக்குது. 23,750 ரூபா இருக்கு. ம் ஓகே சார், நான் கட்டிடுறேன். அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுறேன். ம் ஓகே சார், சென்ட் பண்ணுங்க. நான் அந்த ரிசிப்டர் எடுத்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ம் ஓகேங்க. சரி, அந்த பொண்ணுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட சொன்னாங்க, இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
போன் அடிக்கிற மாதிரி இருக்கே. ஏய் ஏய் எங்க போற? போன் அடிக்குதுமா, வெளியே தான் எடுத்துட்டு வர போறேன். இங்க பாரு, அங்கெல்லாம் போக கூடாது, இங்கே உட்காரு. அம்மா போன் அடிக்குதுமா, அப்பா எதுவும் கூப்பிட்டுருக்காங்களா? இல்ல முக்கியமான ஏதோ போனா இருக்க போது, இருங்க நான் வந்துடுறேன். ஏய் இங்க வாடி. ஏய் ஐயோ, எங்கிட்டாவது இருந்து வந்துருவாளோ என்னமோ தெரியலையே. காக்கா காக்கா கனகவேல் காக்கா, நோக்க நோக்க நொடியே நோக்க, பாக்குறதுக்கு அந்த பத்திரகாளியை பொடி பொடி ஆக்க, பத்திரகாளி இந்த பக்கம் நெருங்காம இருக்க. யாருன்னு தெரியலையே. ஹலோ.
மகாவா பேசுறீங்க? நாங்கள் எஸ்கே காலேஜ்லேருந்து பேசுகிறோம்.
ஐயோ, அமௌண்ட் கட்டுறதுக்கு தான் கேட்குறாங்க போல இருக்கே. ஆ சொல்லுங்க சார்.
உங்களுக்கு அமௌண்ட் பே பண்ணியாச்சு, உங்களுக்கு நோட்ஸுக்கு சேர்த்து பே பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்களா?
அமௌண்ட் அப்பா கட்டிட்டாங்க போல இருக்கே, நேற்று தம்பியை கூட்டிட்டு போகும்போது என்கிட்ட சொல்லவே இல்லை பாரு. ஓகே சார், எங்க அப்பா தான் கட்டினாரா?
இல்லைம்மா, உங்கள் ஹஸ்பண்ட் தான் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அமௌண்ட் கட்டணும்னாங்க, ஏதோ வெளியே இருக்கேனாரு, அதான் ஃபோன் பண்ணேன். சரிங்களா, வந்து வாங்கிக்கோங்க.
அவரே எனக்கு கட்டினாரா? எனக்கு அமௌண்ட் கட்டணும்னு தெரிஞ்சு ஞாபகம் வச்சிருக்காரு. சரி சீக்கிரம் சார் கிட்ட போயிட்டு நம்ம கேட்டு ஃபோன் நம்பர் வாங்குவோம். எனக்காக நீங்க அமௌண்ட் எல்லாம் கட்டியிருக்கீங்க ஞாபகம் வச்சு, என் மேல உனக்கு பாசமே இல்லைன்னு நினைச்சிட்டேன். சரி சீக்கிரமா போவோம். பாப்பா எப்படி இருக்கா என்னன்னு கூட தெரியல. இங்க வரலன்னா கூட பரவாயில்ல, தூரத்துல இருக்கும்போது ஃபோன்லயாவது பேசணும். ஐயோ ஒவ்வொரு நிமிஷமும் பகீர் பகீர்னு இருக்கே. இந்த பாதகத்தி வேற உள்ள போனா இன்ன வரைக்கும் வெளியே வரவாம இருக்காளே. அம்மா காலேஜ்ல இருந்து ஃபோன் பண்ணாங்கம்மா. எவனோ ஃபோன் பண்ணி தொலையட்டும், நீ முதல்ல இங்க வந்து உட்காருடி, நானே பயத்துல இருக்கேன். அம்மா எனக்கு பணம் கட்டியாச்சாமா, வந்து நோட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போக சொல்லியிருக்காங்க, போயிட்டு வந்துடுவாமா. பணம் கட்டியாச்சா? யார் கட்டினது? என் வீட்டுக்காருமா. வீட்டுக்காரா? ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க? அம்மா என்ன மறந்துட்டியா? என்ன புது பாசம் புருஷன் மேல? அன்னைக்கு உங்க அப்பன் என்ன உன்னைய வீடு புந்து அடிச்சிருக்கான். போதாத வரைக்கும் வீட்டுல இருந்த பச்சை பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்கான் சொல்லாம கொள்ளாம. இன்னைக்கு அவன் பீஸ் கட்டிட்டானாமா, இவன் ஓடுறானாமா. இங்க பாரு, ஒன்னாலதான் நாங்க உதப்பட்டு அடிபட்டு கிடக்குறோம். நீ அவங்க கிட்ட போயிட்டு கொஞ்சம் கொலாவிக்குவ, நாங்க உன்னை பாத்துக்கிட்டு இருப்போமா? ஆடு பக்கம் குட்டி வரவா? என்னம்மா இப்படி பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் அவர் கட்டிட்டாரேம்மா. இங்க பாரு, அவன் காசுல நீ போய் இருக்கிற மாதிரி இருந்தா நீ அங்கதான் இருக்கணும், இங்க இருக்க கூடாது. இங்க இருக்கிறதா இருந்தா நாங்க என்ன சொல்றோமோ அதை கேட்டுதான் இருக்கணும். என்னம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஓஹோ, அப்பயே உங்க அப்பா சொன்னாரு, நீ எப்படியா இருந்தாலும் அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா இந்த பக்கம் கண்டுக்க மாட்டேன்னு. நான் தான் அதெல்லாம் தெரியாம புரியாம இருந்துகிட்டேன். சரி, நீ எல்லாம் சுயநலவாதின்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. சுயநலவாதிங்க கிட்ட எல்லாம் நன்றி விசுவாசத்தை எதிர்பார்க்க முடியுமா? போ, போயிரு. ஆனா இந்த வீட்டுக்குள்ள நீ வரக்கூடாது. போனா போனவதான். என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? கஷ்டமா இருக்குமா? ஏய், இந்த வீட்டில் இருக்கணும்னா நாங்கள் போகிற தின்னுக்கிட்டு தான் இருக்கணும். அதை விட்டுட்டு அவன் பணம் கட்டிட்டான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னா நீ அப்படியே போக வேண்டிதான். இங்கே இருக்க முடியாது. உனக்காக நான் உத வாங்கினேன், என் புருஷன் அடி வாங்கினாரு, எல்லாத்துக்கிட்டையும் ஏச்சும் பேச்சும் வாங்கினோம். இதெல்லாம் மனசில் இருந்தால் நீ இங்கே இருப்ப. நன்றி இல்லைன்னா இப்பயே நீ கிளம்பு. கடவுளே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? பணம் கட்டிட்டாங்க, படிச்சாதான் நமக்குன்னு ஏதாவது ஒரு நாள் உதவியாக இருக்கும் பிற்காலத்தில். அதை நினைக்கிறதா? இப்போ இவங்கள விட்டுட்டு போனால் இவங்க நமக்காக வாங்கின அடி உதையெல்லாம் என்ன சொல்கிறது? ஐயோ, இப்போ எங்கே போகிறது எங்கே போகிறதுன்னு ஒன்றும் புரியலையே.
ஏ, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஐயாவுக்கு. அப்படியா? ஓகே ஓகே ஓகே, பாத்துருவோம். கேர்ள்ஸ், நீங்களே சொல்லுங்க, நான் ஆடுனா மைக்கேல் ஜாக்சன் தோப்பாரா தோக்க மாட்டாரா?
நீ போய் பக்கத்துல நின்னு பேசு, அவரே தோத்துருவாரு.
பொறாமையில பொங்காத, பொசுங்கிற போற. இந்த கிளாஸ் ரூம் தான் சொன்னாங்க, போவோம். Good morning sir. Good morning. நேற்று வந்து ஜாயின் பண்ண பையன் தானே? ஆ ஆமாம் சார். சரி, உள்ள வாங்க, நம்ம கிளாஸ் ரூம். ஆ okay sir.
ஏய் சாருடா.
ஐயோ ஆமாம்மா, அப்படியே பயந்துட்டேமா. ஆ அதானே நினைச்சேன், யாருமே இல்ல, யாரும் இல்லாத இடத்துல சாருன்னு சொல்லி என்ன பயமுறுத்துறாங்களாம். நாங்கெல்லாம் நம்புவோம்னு நினைச்சியா?
ஏய் உண்மையிலே சாருடா.
உண்மையான சாரோ பொய்யான சாரோ எந்த சாரு வந்தாலும் பயப்பட மாட்டான் இந்த தனுசு.
ஏய் எரும மாடு நிஜமாடா வந்துட்டாருடா, பின்னாடிதான் நிக்கிறாரு.
நின்னா கால் வலிக்கும், சேர போடு உக்காந்தே இருக்கட்டும். சரி, ஏன்னா காமெடி பீஸ் போல. தீ சிக்கனாண்டா செவனாண்டி. பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி என்னத்த கைய வைக்கிற? முன்னாடி வா. நான் முன்னாடி வர முடியாது, நீ வேணா பின்னாடி வா. இந்த தனுசு கிட்டயே பேச்சா? ஐயோ சார், ஆள் இல்லைன்னா என்ன வேணாலும் பேசி என்ன வேணாலும் ஆடலாம் நினப்பு.
ஐயா சாமி, நான் வேணும்னு பண்ணல சார். இவங்க எல்லாத்தையும் அமைதிப்படுத்துறதுக்கு எனக்கு வழி தெரியல சார். அமைதிப்படுத்தினியா இல்ல என்னை கழுவி ஊத்துனியான்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வந்திருக்கேன். உன் ஸ்டேஜ் எல்லாம் கடந்து தான் வந்திருக்கேன். தொலைச்சு போடுமே தொலைச்சு. போ உட்காரு போ. பாவி பயலுங்களா, சொல்ல மாட்டீங்க. என்னதை காதுல வாங்கணும், காதுல வாங்காம நின்னா புட்டாகும். போ வேகமா வந்து தொலைங்கடா, உட்கார்றதுக்கு இடம் விடுங்கடா. ரொம்ப இழுக்கிறான்டா. நீ வாய மூடுறா. சரி சைலண்ட். இனிமே இந்த பையன் நம்ம கிளாஸ்ல தான் இருக்க போறாரு. இவரோட பேரு முத்து.
முத்து வாயில் நல்லா குத்துன்னு என்னடா பேர் இதெல்லாம்?
சைலண்ட். போப்பா, உன்னோட இடத்துல போய் உட்காந்துக்கோ.
யாரடி இவன்? படிக்கிறதுக்கு ஒரே ஒரு நோட்டு, கையில கேரியர் 3 அடுக்கு.
கொஞ்சம் நவுறது. பின்னாடி இடம் இருக்கு, அங்க போறது. எப்படி முன்னாடி வரணும்னு எனக்கு தெரியும். முன்னாடி கேர்ள்ஸ் எல்லாம் அழகா தான் இருக்காங்க. சரி, இப்போதைக்கு பின்னாடி போவோம். ஓகே, எல்லாரும் கத்தாம அமைதியா இருங்க. ஒரு 5 நிமிஷம் நான் ஆபீஸ் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். ஓகே சார், நான் கிளாஸை பாத்துக்கிறேன் சார். நீ ஆணி புடுங்கின வரைக்கும் போதும், நீ கம்முன்னு இரு. நிரஞ்சன், நீ பாத்துக்கப்பா. Okay sir. Assignment எழுதாதவங்க எழுதி எனக்கு சப்மிட் பண்ற வழியை பாருங்க. எப்பா நீ கொஞ்சம் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கோ என்னென்ன ஏதுன்னு, சரியா? ஆ okay sir. New பையன்றனால யாரும் அவன்கிட்ட பேசாமலாம் இருக்காதீங்க. அவன் இனிமே அவன் நம்ம கிளாஸ்மேட் அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாருமே பேசணும், சரியா? அவன்கிட்ட பேசணுமா பேச்சு.
நிரஞ்சன், இவன் தானே நேத்து வந்த பையன்?
ஓஹோ, இவரு தான் அவரோ?
மச்சி, சாப்பிட்றதுக்குன்னே பிறப்படுத்திருப்பான் போலடா. எவ்வளோ பெரிய கேரியர் பாத்தியா?
கம்முன்னு இருங்க கேர்ள்ஸ். ஏதோ பேசுறீங்க, என்னை பத்தி தான் பேசுறீங்க, என்கிட்டே திரும்பி பேசுறது. ஏன் என்கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா? ஏய், வந்தன்னைக்கே ஓவரா வலிக்கிறான்டா இவன், சரிப்பட்டு வர மாட்டான்.
பேசுறதுக்கு என்ன, பேசுவோம்.
நீ எரும மாடு, நம்ம ஃப்ரெண்டுக்கு விரோதினா அது நமக்கும் தான் விரோதி. இந்த சைடு திரும்பு.
ஓகே.
ஏப்பா, எனக்கு பிடிக்காது நான் பேசல, நீங்க பேசுறேன்னா பேசிக்கோங்க. பின்னாடி திரும்பின புள்ளிங்க நம்ம கிட்ட திரும்ப மாட்டேங்குதே. சரி, இனிமே என்ன இங்க தானே இருக்க போறோம், பாத்துக்குவோம்.
இல்ல நிரஞ்சன், உனக்கு ஒருத்தர் ஆகாதுன்னா அது எங்களுக்கும் தான் ஆகாது.
ஏய் என்னப்பா, எல்லாருமே ஒரே கிளாஸ் தான்.
நாங்கள் பேச மாட்டோம்னா பேச மாட்டோம் தான் நிரஞ்சன்.
ஆமா மச்சி.